உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்று முருகப்பெருமானை வணங்கி அவன் அருளாலே இன்றைய நாள் sri kuberuntv நேயர்களான உங்களுக்கு இனிய நாளாய் அமையட்டும். இருபத்தி ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து விஸ்வவாசு வருடத்திலே மார்கழி மாதத்திலே பதினாலாம் நாள் திங்கட்கிழமையான இன்று வளர்பிறையிலே தசமி திதி காலையில் மூன்றரை மணி வரைக்கும், அதுக்கு பிறகு ஏகாதசி. அஸ்வினி நட்சத்திரத்தில் ரெண்டு நாற்பது வரைக்கும் இருப்பார். அதுக்கப்புறம் பரணி நட்சத்திரம். முந்நூற்றி அறுபத்தி மூணு நாட்கள் வருடம் ஆயிட்டு இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்குது, வருடம் முடியாது. இன்றைக்கி அஸ்வினி நட்சத்திரம் முடிஞ்சு பரணி நட்சத்திரம் வரும்போது ஹஸ்த நட்சத்திரத்தில் இன்றைக்கி கன்னியா ராசிக்குள்ளே சந்திராஷ்டம எஃபெக்டும் இருக்கும். குத்தாலத்தில் இருக்கக்கூடிய குத்தாலநாதருடைய பஞ்சமூர்த்தி உற்சவம்னு இன்றைக்கி ரதோற்சவம் நடக்கக்கூடிய நாள், விசேஷமான நாள். அது மாதிரி சிவன் ஆருத்ரா நட்சத்திரத்துக்கு முன்னாடி வர்றதுனால சிவன் சிதம்பரத்தில் ரிஷபர் வாகனத்தில் ஊர்வலம் பண்ணக்கூடிய நாள். ஆவுடையார் கோயில் அங்கே திருப்பெருந்துறையில் மாணிக்க வாசகர் அவருக்காக ஊர்த்தவ தாண்டவ கோவில் தாண்டவ காட்சியும் இன்றைக்கி நல்லா நடக்கக்கூடிய நாள். நமக்கு புற்றுநோயெல்லாம் தீர்க்கிற கோயில் எதனா இருக்கா அப்படின்னு கேட்ட ஒரு கேள்விக்கு ராமநாதபுரத்திலே பாகம் பிரியாள் அப்படிங்கிற கோயில் இருக்குது. அங்கு சென்று வழிபட புற்றுநோய்க்கான தீர்வு கிடைக்கும்னு சொல்கிறோம். நார்மலாக கோபப்பட்டால் அன்பு முறியும். அதனால் கோபத்தை குறைத்து கொண்டு வாழ்க்கையை நல்ல செம்மனை செய்யணும். ஒம்போதே கால்லேருந்து பத்தே கால் வரைக்கும் இருக்கிறது நல்ல நேரம். காலையில், சாயங்கால வேளையில் ஏழரை மணிலேருந்து எட்டரை மணி வரைக்கும். இன்றைக்கி ராகு காலம் ஏழரை ஒம்பது, குளிகை ஒன்றரை மூணு, யமகண்டம் பத்தரை பன்னெண்டு. கிழக்கு பக்கம் சூலம், தயிர் பரிகாரம். தனுசு ராசிக்குள்ளர மூணு நாழிகை ஏழு வினாழிகை இருக்கக்கூடிய சூரியன் ஆறு மணி இருபத்தாறு நிமிஷத்துக்கு உதயம். இன்றைய நாளிலே நமக்கு பரிகம் மற்றும் சிவம் என்கிற யோகங்களும் கௌளவ கரணம் அப்படிங்கிற கரணமும் உண்டு. இந்த பரிகம் அப்படிங்கிற யோகத்தில் விவாகம் செய்கிறது, புண்ணிய யுத்த காரியங்கள் செய்வது, துஷ்ட காரியங்கள் செய்வது இதெல்லாம் உண்டு. அதற்கு பின்னாடி வரக்கூடிய சிவ யோகத்தில் விவாகம் செய்யலாம், யாத்திரை செய்யலாம், சுப யோகங்கள் எல்லாம் நல்லதாக இருக்கிறது. அதுபோல் இன்றைக்கி கௌளவம் அப்படிங்கிற காரணம் புதிய வாகனங்கள் மத்தியானத்துக்கு மேலே வாங்கி ஏறலாம், டெஸ்ட் டிரைவ்லாம் பண்ணலாம், ஸ்நேகங்கள் கொள்ளலாம், புதிய விஷயங்களெல்லாம் சகல சுப காரியங்களும் மத்தியான வேலைக்கு மேலே செய்யலாம். இன்றைக்கி தசமி திதி முடித்து ஏகாதசி திதி, மங்களகரமான காரியம் செய்வதற்கு தசமி திதி.
ஏகாதசி திதி விவசாயம், உபவாசம், ஆபரணம், வாஸ்து சாந்தி, சிற்பம் போன்றவை செய்வதற்கு. அஸ்வினி நட்சத்திரம் காலையில் ரெண்டு நாற்பதுக்கே முடிஞ்சிடும். பரணி நட்சத்திரம் வந்துடும். வியாதியஸ்தர்கள் குளிக்கிறது, மாடு வாங்கிறது, அடுப்பு வைக்கிறது, தானியங்களை களஞ்சியத்தில் வைக்கிற நல்ல காரியங்கள்லாம் இன்றைக்கி செய்யலாம். இருபத்தி ஒம்பது பன்னெண்டு அன்று நமக்கு கோச்சாரப்படி எங்கெல்லாம் இருக்குதுன்னு பார்த்தா சூரியனும் செவ்வாயும் சுக்கிரனும் தனுசு ராசியில், ராகு கும்பராசியில், சனியும் சந்திரனும் மீனராசியில், குரு வக்கரமாக இருக்கக்கூடியதானது நமக்கு மிதுன ராசியில், கேது அமர்வது நமக்கு சிம்ம ராசியில், புதன் அமர்வது விருச்சிக ராசியில். இந்த சந்திரன் காலையில் ஏழு நாற்பத்தொன்றுக்கு மேஷ ராசிக்குள்ளே வந்துடுவார். இன்றைக்கி தசமி திதி. ஆண்கள் எண்ணெய் தேய்ச்சி குளித்து இன்றைய நாளே துவங்கும் போது பண வரவு வரும்னு மறைப்பொருள் சொல்கிறது. அதனால் பண வரவுக்கு இந்த தசமியில் குளிக்கிறது ரொம்ப நல்லது, எண்ணெய் தேய்ச்சி குளிப்பது. இன்றைய நாளிலே நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றியையும் உங்களுக்கு சிறப்பையும் என்றும் தருவதற்கான வாய்ப்பை இறைவன் நல்வதற்கு ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி பலன் இருக்குன்னு பார்க்க போகிறோம். வாருங்கள். வணக்கம் மேஷ ராசி நண்பர்களே. அஸ்வினி நட்சத்திரத்திலும் பரணி நட்சத்திரத்திலும் இன்றைய நாள் துவக்கம் இருக்கிறது. அதனால் நீங்கள் எதை செஞ்சாலும் துர்க்கை வழிபாடோடு செய்யுங்கள். கஷ்டங்களையும் நிவர்த்தி செய்யக்கூடியவள். பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிறது விரயம் அப்படிங்கிற இடத்துல சந்திரன் இருப்பார். மத்தியானத்துக்கு, அதாவது காலைக்கு இப்போ ஏழு நாற்பதுக்கு அப்புறம் வந்து மேஷராசிக்குள்ளே வந்துடுவார். அஸ்வினி பரணி இப்படிங்கிற காலத்துக்குன்னு போகிறதுனால உங்களுக்கு பல முக்கிய நிகழ்வுகளெல்லாம் மனசில் கொண்டு வருவீங்க. உடல் ஆரோக்கியம், செய்ய வேண்டிய காரியங்களிலே என்னென்ன காரியங்கள்லாம் செய்யணும் அப்படின்லாம் லிஸ்ட் அவுட் பண்ணுவீங்க. ஆனால் எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் கொஞ்சம் பயத்தை ஏற்படுத்துவார். மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய குருவினாலும் கொஞ்சம் மருத்துவ செலவுகள் உண்டாகும். ஐந்து ஒன்பது என்ற அதிர்ஷ்ட எண்ணும் துர்கையின் வழிபாடும் சிறந்ததாக அமையும். வணக்கம் ரிஷபராசி நண்பர்களே. சந்திரனின் பிரவேசமானது பன்னெண்டாம் இடத்துக்கு வரப்போகுது அப்படிங்கிறதுனால செலவு உங்களுக்கு உண்டு. புதன் உங்கள் ரெண்டாம் இடத்துக்காரர் நேரடியாக நின்று பார்ப்பதனாலே கலத்திரன் மூலியமாக வரக்கூடிய நன்மைகள் சந்தோஷங்கள் உங்களுக்கு பெருநீளாக நிற்கும்.
மனதிலே சந்தோஷத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய எண்ண ஓட்டங்கள் திருப்திகரமாக அமையும். அலைச்சல்கள் இருந்தாலும் லாபம் உண்டாகும். அச்சங்கள் விலகி மனதிலே திருப்தியை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையட்டும். நாலு ஆறு இந்த அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் இந்த நாளிலே துர்கையின் வழிபாடும் சிறந்ததாக அமையும். வணக்கம் மிதுன ராசி நண்பர்களே, கோபத்தை குறைத்து லாபத்தை பெறக்கூடிய நாள் அப்படின்னே சொல்லலாம். வாடிக்கையாளர்கள் கேட்டது கேட்ட மாதிரி கொடுத்துட்டு போங்களேன், ஏன் அவங்களோட சண்டை அப்படின்னு கேட்பாங்க இல்லையா? அப்படி கொஞ்சம் ரிலாக்ஸாக அவங்க எல்லாம் நாம் இல்லை அப்படிங்கிற எண்ணத்தை கொண்டு வந்து எல்லார் கூடயும் அமைதியாக வாழ்க்கையை நடத்தீர்களானால் சந்தோஷத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறது தான் இந்த நாளுடைய சூக்ஷமம். மூன்று ரெண்டு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள். துர்க்கையை வழிபடுங்கள், கஷ்டங்களெல்லாம் விலகிடும். மனசில் நிம்மதி பெருவாழ்வு அப்படின்னு வந்திருக்கு இல்லையா, அது கொண்டு வந்துடும். அப்போது உங்களுக்கு செய்கிற காரியங்கள் திருப்தியாக இருக்கும். அதனால் இந்த நாள் ஒரு நல்ல இனிய நாளை அமையட்டும். வணக்கம் கடகராசி நண்பர்களே, தொழில் ஸ்தானத்துக்குள்ளே சந்திரன் உள்ள நுழையிறார். தொழிலில் சந்தோஷம் வரும். ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானால் சில காரியங்கள் தடைகளாக இருந்தது, அதெல்லாம் இன்றைக்கி கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். குரு பன்னெண்டாம் இடத்துல வக்கரகதியில் இருக்கிறதுனால கொஞ்சம் செலவுகள்லாம் உண்டாகிறது. மருத்துவ செலவை கொடுக்குவதனால் கேது ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். இன்றைய நாளில் உங்கள் ராசிநாதனுடைய இந்த பத்தாம் இட தொழிலிலே சில மாற்றங்கள், சம்பள உயர்வுகள் போன்றவைகள்லாம் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. சில்லறை செலவுகளுக்கு ஏற்றாற்போல் பணம் வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதனால் மனது திருப்தியாக இருக்கும். நாலு ஐந்து என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் துர்கையை வழிபட்டு செய்யக்கூடிய காரியங்களும் வெற்றியை உங்களுக்கு பெற்றுத்தரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் சிம்மராசி நண்பர்களே, இன்றைக்கு நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் இரக்கத்தின் அடிப்படையிலே உங்களுக்கு லாபத்தை பெற்றுத்தரும். எவ்வளோ தூரம் மற்றவங்களுக்காக இறங்கி வேலை செய்கிறீங்க அப்படிங்கிறதான் மேட்டர். ஏன்னா உங்களுடைய ராசியிலுடைய ஒன்பதாம் இடத்துக்கு சந்திர பகவான் உள்ள வர்றார். தர்ம காரியங்கள் உங்களுக்கு நல்ல கௌரவ பதவியை கொடுப்பதாக அமையும். யூக லாபங்களையும் தனத்தையும் புகழையும் தருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் இதை கேபிட்டலைஸ் பண்ணிக்கிறதுக்கு அழகான நாள் இன்று. துர்க்கை வழிபாடு கூடுதல் சிறப்பும். மூன்று ஆறு என்ற அதிர்ஷ்ட எண் உங்களுக்கு துணை நிற்கவும் இன்றைய நாள் இருக்கும். இந்த நாளை நீங்கள் கேபிட்டலைஸ் பண்ணிக்கோங்க. நல்ல விஷயங்கள் நடக்கட்டும். வணக்கம் கன்னிராசி நண்பர்களே, நட்பு வட்டாரங்கள் பெரிதாகக்கூடிய சூழ்நிலை உண்டு. ஆனாலும் அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்கள் சந்திராஷ்டம் இருப்பதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது.
மறதிகளும் மயக்கங்களும் கபங்களும் போன்ற விஷயங்கள் சுவாசத்திலே கோளாறுகளும் வருவதற்கு வாய்ப்புகள் இருப்பதால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லதுதான். பல அன்பர்களுக்கு குழப்பங்கள் தீரக்கூடிய நாள், எதிர்ப்புகளை கலைந்து ஓடக்கூடிய நாள்னே வச்சுக்கலாம். அப்படி ஒரு நல்ல ஒரு நாள். ஒரு வாய்ப்புகள் எல்லாமே சிரமத்தை களைவதாகவும் அசதிகளை தீர்ப்பதாகவும் இருப்பதனாலே பெருமையை கொள்ளக்கூடிய நாள் இன்று. ஆறு மூன்று என்ற அதிர்ஷ்ட எண்ணம் இந்த நாளிலே உங்களுக்கு துணை புரியும். வாழ்க்கையிலே கஷ்டங்களையெல்லாம் நிவர்த்தி செய்யணும்னா துர்க்கையின் வழிபாடு முக்கியமான வழிபாடாக அமையும். அதை இன்றைக்கி செய்யுங்க. தாராளமாக உங்கள் வாழ்க்கையில் கஷ்டங்கள் நிவர்த்தி ஆகி நல்லதொரு சூழ்நிலை நீங்கள் காணப்போகிறீர்கள். வணக்கம் துலா ராசி அன்பர்களே. உங்கள் ராசியின் நேரடி பார்வைக்கு வரக்கூடிய சந்திரனால் சுகம் பெறுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. இந்த நாளிலே அயன சயன போகங்கள் அப்படின்னு சொல்லுவோம், அப்படிப்பட்ட சுகங்கள் உண்டாகும். முகத்தினாலே கூட வசியங்களினாலே வாடிக்கையாளரின் எண்ணிக்கை அதிகமாகும். பிரபலமானவர்களின் சேர்க்கைகள் வருவதற்கான வாய்ப்புகள், அவருடைய அனுகூலத்தினாலே உங்களுக்கு புதிய வியாபார நுணுக்கங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டாகும். தூரதேச பயணங்கள் எல்லாம் உங்களுக்கு லாபத்தை பெற்றுத் தருவதாகவும் வெளி வர்த்தக தொடர்புகளிலே நல்ல முன்னேற்றங்களும் காணக்கூடிய நாள் இன்று. இன்றைய நாளிலே நாலு ஆறு என்ற அதிர்ஷ்ட எண்ணும் துர்க்கையை வழிபட்டு நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களும் குற்றாலத்தில் இருக்கும் குற்றாலநாதரை மனதால் நினைந்து செய்யக்கூடிய காரியங்களும் உங்களுக்கு பல விஷயங்களிலே தெளிவையும் எதிர்ப்புகளை களையக்கூடிய ஆற்றலையும் கொடுக்கும். வணக்கம். குடும்பத்தை எப்பொழுதுமே ஒன்று சேர்த்து கொள்ள வேண்டும் என்ற விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களுக்கு இன்றைய நாள் லாபத்தை கொடுக்கக்கூடிய நாள். ஆறாம் இடத்திலே சந்திர பகவான் இருப்பது பூர்வ புண்ணியஸ்தானத்தினுடைய அத்தனை பலன்களையும் குலதெய்வத்தின் வழியாக நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய அத்தனை லாபங்களும் உங்களுக்கு வந்து சேரும். குருவின் அருள் தொடர்ந்து உங்களுக்கு இருக்க போகிறது. அதனாலே இரண்டாம் இடத்திலே பார்வை வைத்திருக்கிற குரு குடும்பத்திலே குழப்பம் இல்லாமல் பல விஷயத்திலும் உங்களுக்கு தன வரவை கொடுக்கறதுக்கு ஏற்பாடு செய்வார். கொடுத்த கடன் திருப்பி வந்துடும். மருத்துவ செலவுகள் குறைந்தும் வழக்கிலே சில மாற்றுதல்கள் உங்கள் பாதையிலே லாபத்தையும் பெற்றுத்தரக்கூடியதாக அமைகிறது. சில சிக்கல்கள் இருந்தாலும் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மூணு அஞ்சு இதுதான் அதிர்ஷ்ட எண். இன்றைய நாளிலே துர்க்கை அம்மனை வழிபடுவதும் சிவபெருமானை வழிபடுவதும் கூடுதல் சிறப்பாகும். வணக்கம் தனுசு ராசி நண்பர்களே.
இன்றைக்கி கொஞ்சம் சிக்கல் இருக்கும். ஐந்தாம் இடம் என்கிற சுகஸ்தானத்துக்குள்ளே சந்திர பகவான் செல்கிறார், அஷ்டமத்துக்குரியவர். அதனாலே கொஞ்சம் தொழிலிலே சில மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டும் என்ற எண்ணங்கள் வரும். உங்கள் யூகங்கள் எல்லாம் இன்னைக்கு கொஞ்சம் மாட்டின் மூழ்கிறது வாய்ப்பு உண்டு. புத்திரர்களாலே சுகங்களும் உண்டு, சில இடத்துல சிரமங்களும் உண்டு. உங்கள் கற்பனையிலே முக்கியமாக மீடியா துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு சில சிக்கல்கள் வருவதற்கான வாய்ப்புகள். புதுசாக தொழிலில் விருத்தி பண்ணணும்னு என்ன இருந்தால் இன்றைக்கி கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள், இதெல்லாம் வேண்டாம். தெய்வத்தின் அருளாலே எதையும் முடித்து விடலாம். முயற்சி இருக்கும்போது எதையும் சாதித்து விடலாம். இதெல்லாம் இன்றைக்கி கொஞ்சம் மனசில் வச்சுக்கோங்க. சிரமம் இருக்கும், ஆனால் சமாளித்து விடுவீங்க அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நாள். நாலு எட்டு இது அதிர்ஷ்ட எண். துர்க்கையின் வழிபாடு கூடுதல் சிறப்பு. வணக்கம் மகர ராசி நண்பர்களே. இன்னைக்கு உங்கள் ராசியின் நாலாம் இடமான மன் மனை வாகனம் அப்படிங்கிற யோகத்தில் இருக்கக்கூடிய மேஷ ராசிக்குள்ளர சந்திர பகவான் இருக்க போகிறார். இந்த மேஷராசியினுடைய சந்திர பகவானுடைய அதிபா அதிபதினு பார்த்தீங்கன்னா செவ்வாய். அவர் உட்கார்றது தனுசு ராசியில் உட்கார்றார். அதனால் உங்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் தாயாரின் உடலிலே எச்சரிக்கை, மனைவி விஷயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கை, செய்யக்கூடிய காரியங்களிலே பெண்கள் ரிலேட்டடான விஷயங்களிலே கொஞ்சம் அடிஷ்னல் காஷன் இதெல்லாம் இருக்கணும். கொஞ்சம் மனசுலேயும் உடலிலும் அசதி வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது, அது பார்த்துக்கிடுங்க. வேலையில் பகைவரின் வகையிலே சில விஷயங்கள் சிக்கல்களை கொண்டு வந்துவிடும். அதனால் கொஞ்சம் காஷன் எக்ஸ்ட்ராவாக இருக்கிறது நல்லது. விவசாயம் பார்க்காம கெட்டதுன்னு இருக்கும், அதனால் கொஞ்சம் போய் பார்த்துட்டு வந்துடுங்க. சுக போகங்கள் எல்லாம் உண்டாகும், ஆனால் எக்ஸ்ட்ரா பயணங்கள் இருப்பதனால கொஞ்சம் டயர்சமும் உண்டு. துர்க்கையின் வழிபாடு ஒன்று ஆறு என்ற நம்பரின் அதிர்ஷ்ட எண்ணின் வழி வழி இது ரெண்டும் உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கட்டும். வணக்கம் கும்பராசி நண்பர்களே. நீங்கள் இன்னைக்கு உங்கள் ராசியினுடைய மூன்றாம் இடத்திலே சந்திரன் இருப்பதனாலே திரவிய லாபத்தை எல்லாம் பெறக்கூடிய நாள். பணம் வரும், சந்தோஷம் உண்டு, மகிழ்ச்சி உண்டு, கொடுத்த பணத்தை திருப்பி பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு, மருத்துவ செலவுகள் உண்டு, அந்த செலவையும் ஹேண்டில் பண்ணக்கூடிய அளவுக்கு தைரியம் உண்டு, நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கக்கூடிய நாள். வழக்கிலே உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு, புதிய திருப்பங்கள், உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சி இதெல்லாம் கொடுக்கக்கூடிய நாள். இந்த நாளிலே நாலு ஆறு இதுதான் அதிர்ஷ்ட எண். இந்த எண்ணை பயன்படுத்தி கொள்வதும் துர்க்கையை வழிபடுவதும் உங்களுடைய வாழ்க்கையிலே உங்களுக்கான புகழை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நாளாகும். வணக்கம் மீனராசி நண்பர்களே. இன்னைக்கு உங்களுக்கு பெருமையான நாள். உங்கள் ராசியின் இரண்டாம் இடத்துக்கு உங்கள் ராசியிலிருந்து செல்லக்கூடிய சந்திரன் தன்னுடைய உச்ச வீட்டை நோக்கி போயிட்டுருக்கிறார், மூணாம் இடத்தை நோக்கி. அதனால் பெண்களால் இன்னைக்கு உங்களுக்கு லாபம் உண்டு.
பல விதத்திலும் உங்களுக்கு எல்லாருடைய உதவியையும் பெறக்கூடிய, குடும்பத்திலே எல்லாருடைய உதவியும் பெறக்கூடிய எண்ணங்கள் வரும். அதனால் இன்னைக்கு கூடுதலான சிறப்புகள் உண்டு. சிநேகத்தின் மூலியமாக சில விரோதங்களும் உண்டு. அதனால் கொஞ்சம் அதையும் பார்த்துக்கணும். மூன்றாம் இடத்தை குரு பார்க்கிறார், மூன்றாம் இடத்தை சனி பார்க்கிறார். சனியின் பார்வையானது மூன்றாம் இடமான ரிஷபராசியின் மேலே விழுவதும், உங்கள் ராசியினுடைய நாதனுடைய பார்வை பன்னெண்டாம் இடத்தில் விழுவதனாலும் உங்களுக்கு எதிர்பாராத வகையிலே லாபங்களும் பெருமையும் வருவதற்கான வாய்ப்பு இன்றைய நாள் அமைத்து கொடுக்கும். இந்த நாளிலே துர்க்கை அம்மனை வழிபட்டு செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு வெற்றியின் வாய்ப்பை எட்டித்தரும். வாழ்க வளத்துடன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.